ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிடர்களே அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளம்பூர் குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மேசராசிக்கு உண்டான பலன்களை இங்கே பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஐந்திலும் ராசிக்கு இரண்டு கூடிய சுக்கிரன் இரண்டில் ஆட்சி பெற்றிருப்பதும் பதினைந்து தேதிக்கு பதினஞ்சு தேதிக்கு மேல் மூன்றாம் இடத்தில் வருவதும் வெகு சிறப்பான முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். மேசராசி நேயர்கள் ராசிநாதன் செவ்வாய் ஐந்தில் இருப்பது சற்று பிள்ளைகள் வழியில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகளால் விரை செலவுகள் ஏற்படும். மற்றபடி ஆயுள் தீர்க்கம், ஆயுள் ஒன்றும் செய்யாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி மேசராசி நேயர்கள் நீங்கள் உத்தியோகத்தில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். உத்தியோகத்தில் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும் உங்களுக்கு. அதேமாதிரி மனைவி வழியில் பல நன்மைகளை ஏற்படுத்தும். மனைவி வழி உறவினர்களை சார்ந்தவர்கள் நல்ல நன்மைகளை ஏற்படுத்தும் உங்களுக்கு. ஐடி, சாஃப்ட்வேர் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றங்களும், அதே மாதிரி தீயணைப்பு துறையில் இருப்பவர்கள், அரசு வேலையில் இருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் பொருள் வேலை செய்பவர்களுக்கு சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் இப்படி ஐந்தில் கேதோடு சம்மந்தப்பட்டிருப்பது கொஞ்சம் சற்று கவனம். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள், நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணும். அதே இது எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் பொருள் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். ஃபயர் ஒர்க் செய்பவர்கள் கொஞ்சம் சற்று கவனமாக இருக்க வேண்டும். இந்த வேலை உள்ள பெண்களுக்கு நல்ல மாற்றங்களை முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். வேலை தேடுவோருக்கு நல்ல புதிய புதிய வேலை நல்ல வாய்ப்பாக அமையும். உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் ஐந்தில் இருப்பது புதிய மாற்றத்தை உண்டு பண்ணும். அதேமாதிரி திருமணம் ஆகாத தம்பதியர் ஆண் பெண் இருவருக்குமே நல்ல வரன் தேடி வரும். ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை நல்லா முடித்து வைக்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தும். ஏற்கனவே திருமணம் முடிந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தும். இந்த ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு ஐந்திலும் இரண்டில் சுக்கிரன் இருப்பது வெகு முன்னேற்றத்தை கொடுக்கும். நாலாம் இடத்தில் சூரியன் இருப்பது சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தாய் வழி உறவினர்கள் சார்ந்தவர்களும் கவனம் தேவை. மற்றபடி ஆயுள் தீர்க்கம், உங்களுக்கு ஆயுள் ஒன்றும் செய்யாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி உங்களுடைய ஜாதக சுயசாதகத்தில் எந்த அளவுக்கு தசாபுத்தி அடிப்படையில், அதாவது நாற்பது வயது கடந்தவர்களுக்கு பூராமே நல்ல மாற்றங்களை கொடுக்கும், நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடிய இதையும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதையும், வெளிநாடு வேலை செய்பவர்கள் நல்ல வேலை வாய்ப்புகளையும், வெளிநாட்டுக்கு முயற்சி எடுப்பவர்கள் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்கும். இந்த ராசிநாதன் செவ்வாய் உங்களுக்கு ஐந்தில் இருப்பது அவ்வளோ ஒரு முன்னேற்றங்களை. அட்டமாதிபதி ஐந்திலிருந்து அஷ்டமஸ்தானங்களை அமைப்பை பார்ப்பதும் வெகு சிறப்பாக அமையும். இந்த ராசிநாதன் செவ்வாயும் சுக்கிரன் நல்ல பலமாக இருப்பது உங்களுக்கு வெகு மாற்றங்களை உண்டாக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுவது வெகு சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுருகுமரன். நன்றி, வணக்கம்.